Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அந்த மியூசிக்கு சூப்பர். பும் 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 பும்.
ஏய் ஏ சிரிக்காதீங்க, அந்த மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது எனக்கு. பாரண்டி மூணு பேருக்கு சித்தி ஆகிடும் பார்க்குறியா?
பரவாயில்ல விடு, கரெக்டாக குளு குளுன்னு இருக்கும்.
இப்போ ஏந்து போனா போனே பின்னாடியே வருவேன் நான்.
மோ
உக்காடுறாங்க.
அவன் ஏன் ஏன் ஏந்து போகிறான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வடிவால் ஒரு படத்தில் கூட்டு மாதிரி பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
நான் உணவா நான் பண்ணி விட சொல்கிறேன். பண்ணவளுக்கு திரும்ப பண்ணுறதான்
இல்லைம்மா, படத்து ரொம்ப மோசமாக்குதுமா.
தாலி அத்து விட்டுரு. என்ன கேட்க ஒன்றும் சேங்க அர்த்தம் இல்லை.
நாட்டு மக்களாம் காரி மூயிறாங்கம்மா, நாட்டு மக்களாம் காரி மூயிறாங்க.
வந்து கேட்குறாங்க. அவர் சொன்னாரு அந்த மாதிரி இல்லையா அப்படின்னு.
நிறுவனமா
கே நான் எங்கே போய் முட்டிக்கு போகணும்? அம்மா
ஓ, இவ்வளோ பெரிய வாயா?
நிறுவனமா நிறுவனம் இல்லையான்னு கேக்குறாங்க.
யார் அவன்?
சித்தி யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும் தான் சித்தி நிறுவனம் பண்ணி கேக்குறாங்க.
ஏ என்ன
பாத்தியா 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 பாத்தியா, இது போல பண்றாங்க நாட்டு மக்களாம் காரி மூயிறாங்க.
என்னன்னு
இந்த தெவிடியா வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லையன் மத்தின்னு காரி மூயிறாங்களாம். ஆ இல்லை, நீ கொடுத்தாங்கிற நீ கொடுத்தாங்கிற எத்தனா தெரிதா எதனா தெரிதா போற வர இடம் தெரிதா?
ஆ ஆமா.
அவ போறது மாட்டா பப்ளிக்கா தெரிது.
ஐயோ நான் போறது தெரியல, ஆ போறது தெரியல, ஓடியாடுறது தெரியல.
நீ போறது வரது எத்தனா தெரிதா?
ஏன்னா அம்மா பதுமை, அம்மா பதுமை நானு.
அண்ணா
தம்பி
ஏ இந்த பீடை எங்க வந்து
ஒன்னும் இல்லை விடு.
சாரி ஆண்டி.
நேருது பாரு எனக்குன்னு.
டேய் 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 போடா டேய் போடா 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 போடா
அதான்
அவன் வேற கூட வந்துட்டான்.
கிளம்புடா.
பொட்டை நாயா கடை நாயா?
தெரியல, கிட்ட போய் பார்த்து தான் தெரியும்.
கடை நாய் தான் வரும், பொட்டை நாய் ஏன் வருது? உன்னை பார்த்து
ஏன் அப்போ இங்கே ஏன் கடை நாய் வருது?
அது யாருக்கு தெரியும்? உன்னை பார்த்தா வந்து நீ வந்தனே வந்தது அது.
நான் பொட்டை நாயாடா டேய்.
நீ இல்லைம்மா, நான் அப்படியா சொன்னேன்?
இப்போ என்ன சொல்றீ? இப்போ நீ எப்படி? இப்போ அதுக்கு அர்த்தம் அப்படித்தான்.
நீ வந்தினா வந்ததுன்னா
ஏ யாரவன்?
சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
அவன் கூட என்ன சும்மா என்ன என்னடா அடாபரே
சும்மா தான் சித்தி போயிட்டேன்.
பாத்தியா பாத்தியா தேவடியா?
என்னடா ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவனா சொல்லுவான்
இல்லை சும்மா எப்படிம்மா, சும்மா எப்படியா? ஆ ஆ
நம்ம சும்மா
என்ன?
இல்லை, உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு நம்மளே ஏற்றுக்கோ.
பேசிட்டேன்.
ஆ
இதை நான் பேசிங்கிறேன். ஆ பாத்தியா என்ன சொல்கிறாங்க பாரு, என்ன சொல்கிறாங்க பாரு, இந்த வேலைக்காரனா மகாராணி வச்சுங்கிற அவளுக்கு
என்ன சொல்லிட்டாங்க?
கண்டிப்பா பேசுவாங்க இது.
இது அதான் அப்படி கை வச்சுன்னு பேசுறான், அப்படி பேசுறாங்க.
ஆமா தம்பி என்னடா என்ன பைத்தியக்காரியா நானு?
இது அப்படியே வரல வரல இசு விட்டேன்.
இல்ல அதுக்கு இல்ல, இது நேச்சுரல்.
ஆ ஆ
இந்த சமுதாயத்துல ஒரு ஆணும் பெண்ணும் பேசுனாங்கன்னா பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியும்.
ஆமாம்மா ஆமாம், அதுவும் அங்கே பேசுனா கூட உன்னைத்தான் பேசுகிறாங்க.
அவங்க கூட ஆ எப்பா நீ விடு. ஆ ஆ அவங்க கூட என்ன பேசியிருந்த?
சும்மா தான் நின்று பேசினது.
சும்மா தான் என்ன பேசுனேன்.
இங்க என்ன பண்றீங்க, ஏமா இங்க நின்னுக்குன்னு கேட்டாங்க. வேற எதுவுமே இல்லை.
இப்போ தான் யாரும் இல்லைன்னு இப்போ என்ன பண்ணிக்கிற?
ஆ இருக்குது ஏத்துங்க.
அது அது கோலை விட்டு ஆட்டாதுடா.
அப்போ என்னப்பா நீ புரியுப்பா.
பாபா ஆ என்னது
ஏய் என்ன பே என்னவா
என்ன தடவுனா?
அங்க இல்ல, அங்க இல்லடா, அந்த சைட்ல இருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓ, கிருஷ்ணால் தாடி விட்டா ஆ அதை தான் சொல்கிறாங்க.
ஆ கொளுத்தி விட்டுறணும்.
ஒரு பெண் கூட இருக்காதான்.
ஆ என்னதான் பேசுனேன்? ஒழுங்கு மரியாதையா சொன்னாங்க உனக்கும் நல்லது இல்லையா?
ம், எங்கள் ரெண்டு பேருக்கு நல்லது
ஆட்டம்
ஏன் உங்க ரெண்டு பேருக்கு நல்லது?
அது அவங்களுக்கு.
என்னடா உறவு முறை கொண்டாடலான்னு பாக்குறியா?
விடுமா, நோ மோ பேசுறா. அந்த பொண்ணுக்கு நான் யார் தெரியுமா?
யாரு தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் சித்தப்பா வண்டி எடுத்து தொடப்ப கட்டிய.
சித்தப்பா மாதிரி.
என்ன பேசுறந்த
சித்தி? நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் சித்தி.
சொல்லு.
வருது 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 வருது.
போய் ஆ
நானு அவரை காதலிக்கிற, அவர் திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதலா, இந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தா டயர் கீச்சு கடைசுவான் கீச்சு கடைசுவான். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோதை தள்ளி முறீங்களாடா, எங்க ஒருத்தன் கூட காணோம்.
ஏய்
ஓ
அவனை காதலிக்கிறிய, அவனுக்கு ஊடுக்குதா, அவனுக்கு வாசலுக்குதா?
ம் ம்
அப்புறம் என்ன சொல்லுவான் குட்டிய?
இதெல்லாமா முக்கியம்.
ஆ போட்டுக்கு துணிக்குதா?
அப்புறம் இப்போ செல்போனுக்குதா மிஸ் கால் கொடுத்தால?
அதெல்லாம் வேண்டாம், அவனை காதலிக்காத.
ஏன்
அவன் தகுதி வேற, நம்ம தகுதி வேற.
அம்மா?
ஆமா.
காதல் வந்து ஏழை பணக்காரு ஜாதி மதம் அதை பார்த்து வசதி பார்த்து வரதுக்கு மனசு மனசு தான் காதல் வரும்.
ஆ
ஆமாம்மா, இந்த காதல் இது போல்தாம்மா மழை மாரிமா அது. இந்த மழைக்கும் காதலுக்கு ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் அந்த ஜாதியா அந்த ஜாதியான்னு தெரியும். லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா பணக்காரனா ஏழையான்னு தெரியாது, லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கல புக்குன்னு
தர தர தரன்னு ஊற்றுவேன் தெரியும்.
வேண்டாண்டி. நம்ம என்ன சொல்றேன், நம்ம தகுதி வேற. பாத்திரம் மறைஞ்சு பிச்சை எடுக்கணும், கோத்திரம் மறைஞ்சு பொண்ணு எடுக்கணும்னு வாங்க.
ஓ எப்படிம்மா ஆயிரத்தி அறுபதுல பேசுனது அப்படியே பேசுங்கிறம்மா.
ஆயிரத்தி அறுபது டி.
ம்
ஏய் அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன் நானு.
ஏய் வேணாம்.
என்ன எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செஞ்சுப்பேன் நானு.
என்ன எதிர்த்து பேசுற? என்ன என்ன என்ன?
ஏன் என்ன நான் அவரை காதலிக்கிறேன், எனக்கு அவர் தான் வேணும்.
அவன்லாம் காதலிக்க கூடாது. ஏன்னா மிலிட்ரிக்காரனை பார்த்து லவ் பண்ணு, இல்லை பணக்காரனை பார்த்து லவ் பண்ணு.
மிலிட்ரிக்காரன் வேணாம், எனக்கு அதெல்லாம் வேணாம். ஏன் மனசுக்கு பிடிச்சது அவர் தான், அவர் தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஐயா இது புளியங்கொம்பு புடினா இது என்னடா இது பிடிச்சி வச்சுக்குது?
ஆ அது லப்பர் பிடிச்சி வச்சுக்குது, அதான் வாங்கி வாங்கின்னு போகுது.
அது லப்பரோ கிப்பரோ அது எனக்கு பிடிச்சிக்குது, அவ்வளோதான்.
எங்கள் அம்மா பிடிச்சாங்கன்னா புளிங்கொம்பா தான் பிடிப்பாங்க.
ஆமா நான் ஏன் கேட்கறேன், சொல்லி சொல்லி ஒருத்த கூட எனக்கு தங்க மாட்டேங்கிறான், ஓடி போடுறானுங்க.
ஏய்
சே நீ என்னத்துக்கு தாங்கிற?
நான் எதுக்குறேன்
இந்த டாபர் வேலைக்கு தாங்கிற.
சொல்லு, என்ன பண்ணணும் சொல்லு சொல்லு.
ஏறு ஓட்டி கீரை நாத்து விடுவாண்டி இவன்.
மோ கீரை நாத்து இல்லைம்மா, சகு நாத்தே விட்றேன்.
அது சவுக்கு நாத்து வளர வளர ரெண்டு வருஷம் வரும்.
ஏச்சி மூடு வாய மூடு வாய மூடு. கெதி கட்ட நாயே பெருமகளுக்கு வாயேன்.
நான் போய் என்னைக்கா வருவேன், அப்பதான் டைல துணி தைப்பான்.
ஏன் என்னத்துக்கு வருவேன்? ஏய் அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
என் மூக்குட்டு பொண்ண அவன் தகுதி வேற, நம்ம தான்.
ஐயோ
சரி வாழ மூடுங்க. தகுதி தகுதின்னு சொல்றீங்க.
ஆரம்பிச்சிச்சுப்பா கொயா சண்டை.
சீயா
ஆமா, ஆரம்பத்துல நீங்க என்ன தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில இருந்து நினைச்சு பாத்துங்க நீங்க.
ஏன் என்ன என்னடா டாபரு
என்னம்மா தேவடியா
என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
இது ஒரு பொழப்பு.
மோ நினச்சா ஈரமாகும்னு அவளுக்கு தெரியாதுமா.
நினைச்சா
ஆமா, பன்னில பாவு குள்ளூர்றோம் நினச்சா
ஐயோ ஐயோ பைத்தியக்காரி ஆக்கி விட்டுருவாண்டிவன்.
லூசாக்கு.
அதான். ஏய் அவன் வேணாம்.
ஏன் என்ன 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 தகுதி பத்தி பேசுறீங்க?
ஏன் என்ன என்ன
முதல்ல நீங்க எந்த தகுதியில நினைச்சு பாத்தீங்களா? எந்த தகுதியில அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும் வந்து நினைச்சு பாத்தீங்களா நீங்க?
ஏன் நான் என்ன சொல்றேன் வேலு,
என்ன
வேலை
இந்த வயசுல வந்து லவ் வரும் போவோம், ஏடா கூடமா மூளை வளர்ச்சியில் அதை கூட பேசுவேன்
அதே டவுன் பஸ் மாரி
நான் மென்டல் லூசு கீழே கூட நான் ஆயிடுறேன். எனக்கு அவன் தான் வேணும்.
நான். ஐயா
என்ன என்ன ஐயா ஐயா,
நல்லா சிந்தித்து பேசிட்டியே.
வரமாட்டேங்குமா, பனிக்கு அப்படியே ஒட்டிங்குது.
என்ன படிக்கிற?
நீ தான் சிந்திச்சு பாருனா சிந்தனை வரல, ஒட்டிங்குது. டீஸ்பூனுக்கு தான் கலரி எடுக்கிறேன்.
ஏன் உள்ள கத்திக்கிட்டு போய் உள்ள விட்டு விட்டு ஆட்டு போ.
போவா
அதான் சிந்தனாண்டி சிந்தித்து பேசுனா. அவன் வேணாம்.
நான் அவரை தான் காதலிப்பேன், அதை நீ சொல்லாத.
ஏன்
ஏன் என்ன நீ எதுக்கு சொல்ற?
ஆரம்பிச்சாங்க
நான் மகாராணி.
மகா சை வாய மூடு.
ஆரம்பிச்சாங்க.
மகாராணி மகாராணி, அந்த மகாராணி பட்டத்தை நான் போட்ட பிச்சடி உனக்கு.
ஏன் அனாதை போனேன்?
ஏன் நாதார் பண்ண, ஏன் வாங்கி துணை பண்ண, ஏன் ஆலமரம், ஏன்?
ஏன் புறம்போக்கு போனேன்? ஏன் அம்போக்கு போனேன்? என்ன நீ எனக்கு பிச்சை போட்ட?
ஆமாண்டி மகாராணி பிச்சை நான் போட்டேன்.
என்ன போட்ட எனக்கு பிச்சை?
எங்க
அன்னைக்கு நான் ஓடியாரலையே,
போ போ போ
எதுக்கு
அன்னைக்கு நான் ஓடியாரல.
போ போ இங்கிட்டு பா போ.
எதுக்கு?
ஐயோயோ எங்க அரண்மனை மானம் எல்லாம் போயிடும்.
ஆ
எங்க அப்பாவை கட்டிக்கு நானே ஓடியாந்தேன், நான் ஓடியாரலையே.
ஓடு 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 ஓடு
நாங்க ஓடியாந்தோமா?
ஏன் என்ன என்னன்னு
எருமாடு கேவன மாதிரி கேவனமா? என் கருப்பு பூச்சி, என் கருப்பு பூச்சி, என்னை யாரு திரும்ப அன்னைக்கு நாங்க வந்து கேவனமா? எருமாடு கேவன மாதிரியா?
நான் கேவலையே.
ஓடி ஓடு ஓடு.
என்ன கற்பழிச்சா நான் கேவனேன், என்ன கற்பழிச்சா நான் கேட்கணுண்டியே.
ஊட்டுக்கிற கேவன மாதிரி. யாரு?
புது கேமு.
எங்க அப்பா கருப்பா.
ஏன் ஏன் நாதேர் பொண்ணு என்ன கேட்காதடி.
ஏன் இறந்த பண்ண, என் புறம்போக பண்ண, என் வாங்கி துணை பண்ண, தொடம்ப கட்ட மூஞ்சி போட மானம் என் சக்காச்சி உனக்கு.
ஏ ஓடியா ஓடியா
ஐயா யார் என் மாப்பிள உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி ஓட்டம் ஓடியா.
அடி போய் என் ஒரு ஆம்பி அவங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்ட மானம் கட்ட என் சக்காச்சி.
ஓடியா ஓடியா ஓடியா.
சித்தி கேட்கலாமா?
ஐயோ சித்தி,
சித்தி கேட்கலாமா?
ஆ நித்த நித்த
ஐயோ சித்தி,
அன்னைக்கு நானா ஓடியாந்தேன்.
நித்த.
ஆ
ஆ தேவடியா.
லலலா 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 நானா
ஏ அவுட்டு
ஆ
ஓடியாந்தேன்.
தேவடியா
ஓடி
அன்னைக்கு நாங்க ஓடியாந்தா என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு.
ஒரே அவுட்டு.
இல்ல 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 ஓடியாந்தா ஓடி மான வச்சு அப்படியா தோட்டமா
ஏன் என்ன
ஆ
கட்ட முறிஞ்சு போட சக்காச்சி உனக்கு.
தேவடியா நீ அவுட்டு.
ஏன் அவுட்டு?
ஆமாம், நீ ஏற்கனவே கோர்ட்டில் நின்று பேசுனியா, அது இல்லாத அவ உள்ளே வந்து ஃபுல்லாக இது பண்ணி பேசினான், ஓப்பனாக பேசினான்.
சரி எப்படி புரியல எனக்கு.
நீ ஓப்பனாகவே பேசலை, அதெல்லாம் நீ அவுட்டு.
சரி கீழே இறங்குப்பா.
என்ன இது அவுட்டு? இது என்ன கோடு போட்டு வச்சுக்கிற?
இது புது கேம், ஒரு கபடி மாரி. கபடி மேட்ச்சில் போய் குறினே போய் ஆள் அவுட் பண்ணிட்டு வரணும். இது அப்படிலாம் கிடையாது.
ஆமா,
இங்கேருந்து அந்த கோர்ட்டில் போய் நீ என்ன வேணாலும் திட்டலாம், இஷ்டத்துக்கு திட்டலாம். அவன் மேலே எவ்வளோ கோவங்குதோ அவ்வளோ திட்டலாம். ஆனால் டைமோட உள்ளே வந்துடணும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து எவ்வளோ வேணாலும் திட்டலாம், அந்த பக்கம் விட்டு வர. இந்த பொங்கல் வரப்போது எல்லாம் இந்த கேமை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க, நல்லாயிருக்கும். யார் யார் எவ்வளோ கோவங்குதோ அங்கே தீர்த்துக்குங்க, அவ்வளோதான் விடு.
ஆமா, நான் என்னத்துக்கு அவுட்டுன்றேன்?
யார் நீ தான் அவ துணி அவுத்தா நீ அப்படியே நின்னுங்கிறீங்க.
நான் அப்படி நின்னுங்க அண்ணன், நான் அதனால அவுட்டு.
ஆமாம் நீ ஐயோ
தோடப்ப கட்டுறேன் தம்பி.
அண்ணா ஒன்றும் இல்லை விடு.
தோடப்ப அவன் என்ன கேக்குறாடா, அவங்க அப்பா என்ன கருப்பாயிச்சிட்டானா?
சாரி ஆண்டி.
ஒரே காவடியாக்குது.
இல்ல, அவங்க அப்பா என்ன கருப்பாயிச்சிட்டானா, அதனால என்ன மட்டும் தாலி கட்டி வச்சாலாம்.
ஐயோ
டேய் டாவரு,
தேவடியா எனக்கு சிரிப்பாக வாய்க்கிறேன்.
அங்க என்ன நடந்தது சொல்ல அவகிட்ட.
சொல்றேமா, உங்க அப்பா ஒன்றையும் கருப்பாய்க்கல.
ஆ
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நான், படுக்கு போட்டது நான், பக்கத்தில் பார்த்து இந்த அம்மா அவளெல்லாம் காலை தூக்கி போட்டது நான், கத்துந்து நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தான் நடந்தது.
ஐயோ, அட பாவி. ஆ.